இன்னைக்கு நீ ஜெயிச்சே ஆகணும்.
ஏய் பாருடா.
என்னது?
சாரி சித்தப்பா, காலைல பல்லு வளக்கல தான் வார்த்தை ஸ்லிப் ஆயி.
இந்த டாக் கேட்க தான் அவ்வளவு தூரம் வந்தேன் நான்.
ஏய் பாருடான்றடா. அசிங்கப்படுத்துறதுக்கு ஆட்டோ ஏறி வருவீங்களாப்பா?
ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? அதான் உனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது.
ஏய் என்ன டிஷ் பண்ற?
சிக்கன் சிந்தாமணி. சிக்கன் சிந்தாமணி.
அடி சிந்தாமணி மணியோ பத்து மணி.
சுடுதண்ணி புடிச்சு மூஞ்சில ஊத்திடுவேன், பேசாம இரு.
நீ சமைக்கிறது பச்சை பயிறு. எது? குக்கிங் தான் எனக்கு உயிர்.
இது சரிப்பட்டு வராது, இறங்கிட வேண்டியதுதான்.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடுவாங்க வெத்தலை, பர்ஃபார்மன்ஸ் பத்தல.
ஐயோ
ஏட்டையா, அது எப்படி கோர்வையா கரெக்டா பேசுறியா?
கோத்துறியா?
இது மஞ்ச பொடி, இதுக்கு மேல பேசினா என்ன செருப்பால் அடி.
போ.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இன்னைக்கு சோக்கு வந்திருக்கா சோயா, ஆனா நீ மத்த டேபிளுக்கு போகாத ஹாயா.
நீங்க ஒரு ஆம்பளை ஆயா. ஊர்ல எப்படி கிழவிங்க லொட லொட லொடன்னு பேசுமோ அதே மாதிரி நீங்க ஒரு ஆம்பளை ஆயா தான் சார்.
என்னையா ஓ மூஞ்சிலே துப்பிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் பேசக்கூடாது.
டேஸ்ட் பாருங்க.
வெந்துருச்சு.
வெந்துருச்சா? டேஸ்ட் எப்படி இருக்கு? காரமா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
இது கல்ட்டு. நான் வின்னர் தான் கல்ட்ரா. நான் வின்னர்.
அட்டாமே என்னடா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
ஒரு பொன்னாக பூவே
நீ அசாமுக்கே போவேன்.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
கொங்கு நாட்டு special chicken Chintamani.
Chicken Chintamani.
Taste is very good.
அதுவே உனக்கு இப்பதான் தெரியுமா? கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ரொம்ப நாள் பொறுத்து ஒரு பெஸ்ட் சிக்கன் நான் சாப்பிட்டேன்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி.
And I really enjoyed the taste. Come here.
வெற்றி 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 வெற்றி, நாங்க ஜெயிச்சிட்டோம்.
And my wording top notch it is.
போ குமாரு, இதான் முத படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போப் போற.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
குரேஷி சொல்லுங்க சார், என்ன?
Sir, being a wild card round, I supported A to Z sir.
புரியலையே.
புரியலையா? புரியும்படியா சொல்லுமா?
A to இசட்னா ஆரம்பத்துல இருந்து இன்கிரீடியன்ட் எடுக்கிறதுல இருந்து அவங்க என்ட்ரன்ஸ் போடும்போது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த ஃபாலோ பண்றதுல இருந்து இடையில ஜோயாவுக்கு ஹெல்ப் பண்றதுல இருந்து.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வேற லெவல்ல இருக்கு டேஸ்ட். ஓகேவா? சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. Excellent.
Practice make a man perfect.
என்ன சொன்ன மச்சான்?
With Comali season five ஓட ஃபோர்த் ஃபைனலிஸ்ட் யாரு போக போறா அப்படின்னு
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
ஐயா பாரியா, அங்க பாரியா, அங்க பாருடா, அங்க பாருடா.
இதோட நிற்க போகிறது இல்லை. So we have to look in the fifth finalist யாருன்னு பார்க்கணும்.
எது என்னையா சொல்ற?
ஆவ பெருசு.
ஒருத்தரை தான் நம்ம வந்து ஃபினாலேக்கு அனுப்பலாம்னு முடிவு பண்ணோம்ல. சோ இன்னொருத்தரையும் இன்னைக்கு நம்ம அனுப்ப போறோம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
With Comali season five ஓட fifth finalist Zoya.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
ஃபர்ஸ்ட் டைமா ஒரு கொங்கு டிஷ் ஆத்தென்டிக்கா சூப்பரா அட்டகாசமா அருமையா பண்ணியிருந்த.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க. இல்ல கண்ணு.